அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னாங்க, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய உள்ளம் உயிருள்ள உள்ளம், அல்லாஹுவை நினைவு கூறாத உள்ளம் உயிரற்ற பிணத்திற்கு சமமான உள்ளம் என்று சொன்னாங்க. அன்பிற்குரியவர்களே, ஆக நாம் வாழும் காலங்கள்ல அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும், அல்லாஹுவை தியானிக்க வேண்டும். இறை தியானம் தான் நம் வாழ்க்கையினுடைய செழுமை. ஒரு தடவை ஒரு இறைநேசர் தன்னுடைய சிறிய வயது மகளை அழைத்து கொண்டு மீன் பிடிக்க செல்கிறார். படகுல போய் மீனை பிடித்து பிடித்து தன்னுடைய மகளுடைய கையில கொடுத்து, இதை நீ மீன் கூடையில போடுன்னு சொல்றான். இப்ப அந்த பெண்மணி, அந்த குழந்தை என்ன செய்து, அந்த மீனை வாங்கி வாங்கி மீண்டும் அந்த ஆற்றுக்குள்ளேயே அந்த மீனை போட்டு விடுகிறது. பிறகு மாலையானதற்கு பின்பு வர்றாங்க, வந்து கேட்கறாங்க, கூடையில எவ்வளவு மீன் இருக்குது அப்படின்ற உடனே வெறும் கூடையை எடுத்து அந்த பிள்ளை காட்டுது. இப்ப கேட்டாங்க, மீனெல்லாம் எங்கம்மா, என்ன செஞ்ச அப்படின்னு கோவப்படுறாங்க. இப்ப அந்த மகள் சொன்னா, அத்தா கோவப்படாதீங்க, பொறுமையா நான் சொல்றதை கேளுங்க. நீங்க தான் சொன்னீங்க, எந்த மீன் எந்த உயிரினம் அல்லாஹுவை தியானிக்காமல் இருக்கிறதோ அதுதான் நம்ம வலையில மாட்டுது அப்படின்னு சொன்னீங்க. எனவே அல்லாஹுவை தியானிக்காம இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வரக்கூடிய அந்த மீன்கள் எல்லாம் நம் உடலுக்கு கேடத்தான் கொடுக்கும். அதனாலதான் நான் அந்த மீனெல்லாம் தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுச்சு. ஆக அன்பிற்குரியவர்களே, இறை தியானம் இருக்கிறதே அதுதான் நமது ஆன்மாவிற்கான கண்ணாடி. நமது கண்களுக்கு புலப்படாத இறைவனை கொண்டு வந்து காட்டுறதுதான் தியானம். எனவே நாம அல்லாஹுவை தியானம் செய்யணும். தியானம் செய்து உயிருள்ள உள்ளமாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். உயிரற்ற பிணத்தை போன்ற அந்த உள்ளத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும்.